liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு பிறகு அடுத்தடுத்தான சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. ஆளுநர் போய் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆய்வு பண்ணுறாரு. நேற்று ஆய்வு பண்ணி அது ஒரு பக்கம் போச்சு. இன்றைக்கு tamil nadu முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி Twitter இல் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. edappadipalanisamy யும் யார் அந்த சார்னு சமூக வலைதளத்தில் கேள்வி கேட்குறாரு. இன்னொரு புறம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்க. அதாவது இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பே இல்லை, உங்கள் பாதுகாப்பை நீங்கள் யார்கிட்ட கேட்குறது, இந்த அரசுகிட்ட எவ்வளோ தூரம் கேட்டாலும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அவர் கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இன்று ஆளுநரை அவர் சந்திக்கிறாரு. இதெல்லாம் அடுத்த கட்டமாக எப்படி போகும், அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக இது அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அரசுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருந்தது என்பது யதார்த்தமான உண்மைதான். அதை மறுக்கவே முடியாது. இப்படி ஒரு சம்பவம் அண்ணாவின் பெயரால் இயங்குகிற பல்கலைக்கழகத்தில், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணையில் இருக்கிற போது நடந்திருக்கவே கூடாது. நடந்து விட்டது. அது அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தியது என்பதை யாருமே மறுக்க முடியாது. முதலமைச்சரே அதை மறுக்கவில்லை. முதலமைச்சரே இதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் தான் நடவடிக்கைகளை மேற்கொண்டார். ஆனா அரசு எப்படி துரித கதியில் இயங்கியதுங்கிறத நீங்க பார்க்கணும். அரசு ஏதோ மெத்தன போக்கோடு இருந்ததா? இன்றைக்கு edappadipalanisamy யார் அந்த சார் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறார்ல, மகிழ்ச்சி. இதே edappadipalanisamy ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோதுதான் பொள்ளாச்சியில் எத்தனை இளம் பெண்களினுடைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆதரவாக துணை நின்றார் பொள்ளாச்சி ஜெயராமன் என்பதை இந்த நாடு பார்த்ததா இல்லையா? பொள்ளாச்சி ஜெயராமன் யார்? துணை சபாநாயகராக இருந்தவர், அதிமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவர். நான் இதற்கு பின்னால் இல்லை என்று பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து பதில் சொல்வதற்கே நாற்பது நாட்கள் ஆனது. நீங்க அதை ரொம்ப கவனமா புரிஞ்சுக்கணும். நான் இல்ல, இதற்கு பின்னால என்னுடைய பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று அவர் வெளி உலகுக்கு வந்து சொல்வதற்கே நாற்பது நாட்கள் ஆச்சு. அதன் பிறகு நடவடிக்கை எத்தனை நாட்கள் கழித்து மேற்கொள்ளப்பட்டன? இப்போது அந்த வழக்கினுடைய நிலை என்ன? இப்போது அந்த பெண்களுக்கு நீதி வழங்குவதற்கு ஏதாவது துணை நின்றாரா edappadipalanisamy என்று கேட்டால் எந்த விதமான பதிலும் அதிமுக தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. காரணம், அந்த குற்றவாளிகளை எல்லாம் தப்பச் செய்வதற்கு edappadipalanisamy துணையாக இருந்தார். காரணம், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய செல்வாக்கு சரிந்து விடக்கூடாது, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய பணம் படைத்த முதலாளிகளினுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக நினைத்து தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை காலில் போட்டு மிதித்துவிட்டு இந்த பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் துணையாக நின்றது மட்டுமல்லாமல் கள்ள மௌனம் காத்தவர் edappadipalanisamy. ஆனா இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு? இந்த சம்பவம் நடந்து முடிந்து அடுத்த மூன்றாவது மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் கூட ஆகல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகல, வெறும் மூணு மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டது மட்டும் இல்ல சார், அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு உடனடியாக நகர்ந்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. உயர்நீதிமன்றம் கருத்து சொன்னிச்சா annamalaiக்கு? என்ன சொன்னுச்சு? படம் எடுத்ததற்காகவே அவர்கள் எல்லாம் திமுகவில் இருந்தார்கள் என்று குறை சொல்ல முடியுமான்னு annamalaiக்கு நீதிபதிகள் கேள்வி கேட்டார்கள். நாம் கேட்கிறது அல்ல, கோர்ட்ல இருந்து நீதிபதிகளை கேட்டாங்க, ஜட்ஜு கேட்கிறாங்க நேரடியா annamalaiயை பார்த்து. annamalai தான் அந்த விமர்சனத்தை முன்வைத்தார். எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கொண்டார். கேட்டால் எங்களுக்குள் கூட்டு இல்லை என்று சொல்வார்கள். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கல்லெறிய வேண்டும் என்று சொன்னால் கள்ள கூட்டணியில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். அது வேறு, அது தனியாக பேச வேண்டிய செய்தி, அதை பின்னால் பேசிக் கொள்ளலாம். ஆனா இந்த அரசு இவ்வளவும் எடுத்ததற்கு பிறகு அடுத்த கட்டமாக என்ன செய்தார்கள்? நேற்றைக்கு ஒரு அறிவிப்பு வெளியானதை நீங்கள் கவனித்தீர்களா? கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார். கூட்டத்தை கூட்டி அங்கு இருக்கக்கூடிய பெண் பேராசிரியர்கள், பெண் விரிவுரையாளர்கள், மாணவிகள் இவர்களினுடைய பாதுகாப்புக்காக இவர்களுக்கு ஏற்படுகிற அநீதிகளுக்கு, இவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பாலியல் ரீதியான தொந்தரவுகளை தடுத்து நிறுத்துவதற்கு பதிமூணு பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. நூத்தி நாற்பது பேர் இருந்த செக்யூரிட்டியை நூத்தி எண்பது பேரா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நேற்றைக்கு நடந்த கூட்டத்தின் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிற முடிவுகள். அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த அரசு இதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை உடனடியாக செய்ய தயாராகி இருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். இந்த சம்பவம் நடந்து இன்னும் ஐந்து நாட்கள் கூட முழுமையாக நிறைவு நிறைவு பெறல. இப்போ இதுல இன்னொரு செய்தி இருக்கு. விஜய் என்ன செய்யறாரு? ஆளுநரை போய் சந்திக்கிறார். ஆளுநரை போய் சந்தித்து இதற்கு நீதி கேட்கிறார். திருடன் கையிலேயே சாவியை கொடுக்கிறாரு சார் விஜய். இந்த சம்பவத்துக்கு துணை நின்றவரே ஆளுநர் தான். ஆளுநர் இப்படிப்பட்ட மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்று சொன்னால் இந்த சம்பவமே நடந்திருக்காது. செக்யூரிட்டி ரீசன்ஸ் தான் இதற்கு முழு முதல் காரணம்னு சொல்லிட்டாங்களா? நேற்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் தலைமையிலான அந்த கூட்டத்துல எதற்காக நாற்பது செக்யூரிட்டிஸை இன்க்ரீஸ் பண்றாங்க? அப்ப செக்யூரிட்டி ரீசன்ஸ் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. குறைந்த காவலர்களை நியமித்தது. குறைந்த காவலர்களை நியமிக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குன்னு கேட்டா, குறைந்த ஊதியத்தில் ஒப்பந்த அடிப்படையில் காவலர்களை நியமிக்க வேண்டிய வேலையை யார் செய்யணும்? செய்திருக்கிறார்கள் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளரும். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சு. புதிய துணைவேந்தரை நியமிக்கலாம் என்று முடிவெடுத்தால் tamil nadu அரசினுடைய முடிவுக்கு கட்டுப்படுவதற்கு மறுப்பவர் யார்? ஆளுநர் தான். அதற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யறார்? யூஜிசி நாம்ஸ் படிதான் நியமிக்கணும், இல்லைன்னா இது வந்து கோர்ட் ரத்து பண்ணிடும் இந்த நியமனத்தை. யார் சொல்வது? ஆளுநர் சொல்லுகிறார். அதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னாரு?
நீங்க கோர்ட்ல நியமிக்கிறத ரத்து செய்யறாங்களா இல்லையான்றத சட்ட ரீதியாக இந்த அரசு பார்த்து கொள்ளும், நீங்கள் வேந்தர் என்கிற முறையில் கையெழுத்திட முடியுமா முடியாதான்னு கேட்டார். இதுவரைக்கும் பதில் சொல்லி இருக்கிறாரா ஆளுநர்? இதுவரை நியமனத்துக்கு துணை நின்றிருக்கிறாரா ஆளுநர்? அப்போ இந்த குற்றங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு ஏதோ ஒரு வகையில் ஆளுநர் துணை போயிருக்கிறார். ஆளுநர் இடத்துல போய் நீங்க மனு கொடுப்பதனால என்ன நடக்க போகுது? ஆளுநர் என்ன செய்வார்? ஆளுநர் ஏதாவது முடிவெடுக்க முடியுமா? ஆளுநர் கையில் மாநில அரசினுடைய அதிகாரம் இருக்கிறதா? எந்த அதிகாரமும் கிடையாது. காவல்துறை ஆளுநருக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதா? கிடையாது. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மானிட்டரி பாடியாக ஆளுநர் இருக்கிறாரா? கிடையாது. எல்லாவற்றையும் செய்ய வேண்டியது tamil nadu அரசு. tamil nadu அரசு மிக சரியாக செய்திருக்கிறது. இந்த அரசுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்கிற எல்லா சக்திகளும் ஒரே இடத்தில் வந்து நிற்கிறார்கள். ஆளுநர் இந்த அரசுக்கு எதிராக இயங்கிட வேண்டும் என்று நினைக்கிறார். இப்போது விஜய் கட்சி துவங்கியதிலிருந்து இந்த அரசுக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைக்கிறார். edappadipalanisamy இந்த அரசை எதிர்ப்பதையே முழு மூச்சாக கொண்டிருப்பவர். annamalai சொல்லவே தேவையில்லை. சாட்டையெல்லாம் எடுத்து அடித்துக் கொண்டு புதிய புதிய வடிவங்களில் எல்லாம் தமிழக மக்களிடத்திலே தோன்றி காட்சி அளிக்கிறார். எனவே இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒன்று சேருகிற புள்ளி திமுக எதிர்ப்பு என்கிற ஒன்றை தவிர வேறு ஏதாவது இருக்கிறதா? இவர்களுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கிறதா? ஆளுநரை சந்திப்பது என்பது எந்த வகையிலும் விஜய்க்கு பயன் தராது. விஜய் அரசியல் தெரியாமல் ஆளுநரை சந்திப்பதற்கு செல்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்ல, ரொம்ப வேதனையோட இருக்கிறேன். ஒரு அண்ணனா உங்களோட நான் எப்பவுமே துணை நிற்பேன். அதாவது எவ்வளவு தூரம் கேட்டாலுமே இந்த அரசு வந்து ஒரு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியலன்னு ஒரு வேதனையோட தானே ஆளுநரை சந்திக்கிறாரு.
அதாவது சார், வேதனை என்பது எல்லோருக்கும் இருக்கிறது. விஜய் மாதிரி எங்களுக்கு திடீரென வேதனை வரவில்லை. இதே போன்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் ஆசிரியர்களால் ஒரு மாணவி ஒடுக்குமுறைக்கு ஆளானார் இதே சென்னையில். அப்ப விஜய்க்கு அந்த சம்பவமாவது தெரியுமா? அந்த மாணவியினுடைய பெயர் பாத்திமா என்பதாவது தெரியுமா? இந்த சம்பவம் நடந்தது ஐஐடி மெட்ராஸினுடைய கேம்பஸ் என்பதாவது தெரியுமா அவருக்கு? அப்போதும் நாங்கள் இதே கொந்தளிப்பு மனநிலையில் தான் இருந்தோம். அப்போதும் பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம்தான் நாங்கள் நின்றோம். இப்போதும் பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் தான் நிற்கிறோம். நாங்கள் என்று சொன்னால் இந்த அரசு உட்பட தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக சமூக நீதிக்காக இயங்கக்கூடிய எல்லோரையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். இப்ப விஜய் தமிழ்நாட்டினுடைய நன்மைக்காக இயங்கவில்லை என்று கேட்டால் நிச்சயமாக இயங்கவில்லை. அவர் என்ன நினைக்கிறார்? அவருடைய படம் ஒண்ணு இருக்கு சார், தேரின்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேரு. இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபடுகிற ஒரு குற்றவாளிய அந்த மொட்டை அடித்திருப்பார் ஒரு நடிகர், அவருடைய பெயர் எனக்கு சரியாக நினைவில்லை. அவர்கிட்ட சொல்லுவாரு, என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? என்கிட்ட அதிகாரம் இருந்தா அடிச்சு இந்த பாலத்துல தொங்க விட்டோம்னா அப்ப போய் பாருன்னா அந்த பாலத்துக்கு கீழே அந்த குற்றவாளி தொங்கி கொண்டிருப்பார். அது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்? ஹீரோயிசத்தை காட்டணும்னு நினைக்கிறாரா? சட்டத்தின்படி ஆட்சி நடக்கிறது. சட்டத்தின்படி குற்றவாளிகள் மூன்று மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி நீதிபதிகள் இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவ்வளவு வேகமாக நடந்திருக்க வேறு எங்காவது இப்படி ஒரு விசாரணை தொடங்கி இருக்குமா?
வேறு எந்த வழக்கிலாவது இவ்வளவு துரித கதியில் அரசு இயங்கி இருக்குமா? காவல்துறையினுடைய வேகத்தை இவ்வளவு சீராக நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த வழக்குல ரொம்ப கன்சர்னா இருக்காரு முதலமைச்சர். முதலமைச்சர் தான் அந்த துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர். முதலமைச்சர் கையில் தான் உள்துறை இருக்கிறது. உடனடியாக தன்னுடைய துறையை இயக்கி இந்த குற்றவாளியை உடனே கைது செய்தது மட்டும் அல்லாமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உடனடியாக இந்த வழக்கு விசாரணையை கொண்டு சென்றிருக்கிறார் முதலமைச்சர். அப்ப முதலமைச்சர் எவ்வளவு கவனத்தை இந்த பக்கம் திசை திருப்பி இருக்கிறார், இந்த வழக்கு குறித்து எவ்வளவு நுணுக்கமாக இந்த பிரச்சனையை அணுகுகிறார் என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? நீங்க கடிதம் எழுதுறீங்க, மகிழ்ச்சி. அந்த கடிதத்துல என்ன சொல்றீங்க? ஆட்சியாளர்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியாதுன்றீங்க. எந்த ஆட்சியாளர்களை சொல்றீங்க? மணிப்பூரில் உடலில் ஒட்டு துணி இல்லாமல் ஒரு சகோதரியை வீதியில் நிர்வாணமாக்கி அலைய வைத்தார்களே, அவர்களை சொல்கிறீர்களா? ஹதராஸில் ஒரு பாலியல் குற்றச்சம்பவத்தை கூட்டு குற்றவாளிகள் சேர்ந்து செய்ததற்கு பின்னால் அவர்களுக்கு நீதிமன்றம் விடுதலை கொடுத்ததே, இப்போது அவர்கள் விடுதலையாகி வெளியில் இருக்கிறார்களே, பாலியல் சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்டவர்கள் சார். சாட்சிகள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டு குற்ற தண்டனை வழங்கப்படும் என்று உறுதி செய்யப்பட்டதற்கு பின்பு அவர்களுக்கு நீதிமன்றம் ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக விடுதலை வழங்கியது. இப்போது அந்த குற்றவாளிகள் எல்லாம் விடுதலை காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு துணை நின்றது ஒரு அரசு. அந்த அரசுக்கு எதிராக சொல்கிறீர்களா நீங்கள் கருத்து? உங்களுடைய கருத்து அதற்கெல்லாம் எதிராக எப்போதும் இருந்ததே இல்லை. அது குறித்தெல்லாம் உங்களுக்கு சிந்தனையும் இருந்ததில்லை, அது குறித்தெல்லாம் உங்களுக்கு பார்வையும் இருந்ததில்லை. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய விவகாரம் என்று சொன்னால் மட்டும், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசுக்கு எதிராக கல்லை எறிவது என்று சொன்னால் மட்டும் முதலாளாக வந்து நிற்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா என்றுதான் சொல்ல வேண்டும். விஜய்க்கு அரசியல் தெரியாமல், எதை வைத்து அரசியல் செய்வது என்று தெரியாமல் வீட்டில் இருந்து கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம், பெரியாருக்கு பிறந்த நாளா வீட்டுல அதே இடத்துல ஒரு படம், வேலுநாச்சியாருக்கு பிறந்த நாளா அதே இடத்துல படம், எல்லா தலைவர்களுக்கும் ஒரு படத்தை வைத்துவிட்டு வீட்டில் இருந்து கொண்டே நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டுமா, வீட்டில் இருந்து கொண்டே வழங்குவேன், நீங்கள் வந்து என்னிடம் நிவாரணம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிற இந்த மனப்போக்கு விஜயை ஒரு தலைவராக அல்ல, ஒரு நல்ல மனிதராக கூட அடையாளப்படுத்தவில்லை என்பதை விஜய் உணரவில்லை. இப்போதும் ஆளுநரிடத்திலே போகிறார் அல்லவா, இதுவும் விஜய்க்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஆளுநர் இதுவரைக்கும் எதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? எந்த பிரச்சனைக்கு சார் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? பாட்டாளி மக்கள் கட்சி போய் ஒரு பெரிய புகார் பட்டியலை கொண்டு போய் கொடுத்தாங்க அதிமுக மேல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதிமுகவோடு கூட்டு வைப்பதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அமைச்சர்கள் செய்திருக்கிற ஊழல் பட்டியல்னு கொண்டு போய் கொடுத்தாங்க. என்ன செய்து கிழிச்சார் ஆளுநர்? என்ன சார் செஞ்சாரு? ஒரு துரும்பை கிள்ளி போட்டாரா அதிமுக அரசுக்கு எதிராக? இல்ல. அதன் பிறகு என்ன செய்தார்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் போய் கொடுத்தார்கள். ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதா ஆளுநரால்? எடுக்க முடியாது. இப்போ செந்தில் பாலாஜிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது, அமைச்சர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது. சொன்னாரா இல்லையா ஆளுநர்? பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியுமா முடியாதான்னு கேட்டார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். சட்டத்தின்படி நடக்கிற ஆட்சி வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியது உங்களுடைய தார்மீக கடமை. நான் வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தாரா இல்லையா? எனவே tamil nadu அரசை கேள்வி கேட்கிற உரிமை ஆளுநருக்கு இல்லை. ஆளுநரை கேள்வி கேட்கிற உரிமை தான் tamil nadu அரசுக்கு இருக்கு. இந்த கவர்னரன்ஸினுடைய தன்மை என்ன என்பதே தெரியாமல் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் விஜய். அவருக்காக பரிதாபப்பட வேண்டியிருக்கிறது.
இப்ப யார் அந்த சார்னு சொல்லி ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றாங்க அதிமுகவினர். இபிஎஸ் கேள்வி எழுப்புறாரு. காவல் ஆணையர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர் வந்து அந்த மாணவியை மிரட்டுறதுக்காக தான் சும்மா ஏரோப்ளேன் மோட்ல போட்டு சார் சார்னு பேசினாரு சொல்லி காவல் ஆணையர் விளக்கம் கொடுத்தாரு. மீண்டும் அந்த சார் யாரு, யாரோ பின்னாடி இருக்கிறாங்க, யாரையோ இந்த அரசு காப்பாதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசு யாரையும் காப்பாற்ற வேண்டிய நிலையில் இல்லை. இதை பட்டவர்த்தனமாக இந்த பிரச்சனை நடந்த மறுநாளே அண்ணா அறிவாலயத்தினுடைய வாயிலில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெல்ல தெளிவாக சொல்லிட்டார். திமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, திமுக அரசு அவரை காப்பாற்றுவதற்கும் முயற்சி எடுக்கவில்லை. நீங்க ஞானசேகரன் அந்த கட்சியில இருக்கிற இன்னொருத்தருடைய உறுப்பினர் அட்டையை கொண்டு வந்து சமூக வலைதளத்தில் பரப்பிவிட்டு இவர் திமுகவினுடைய உறுப்பினர் என்று சொன்னீர்கள். நான் என்ன கேட்கிறேன்னா சார், இந்த நாட்டில் இருக்கிற பிட் பாக்கெட் அடிக்கக்கூடிய திருடர்கள், சங்கிலி பறிக்கக்கூடிய சங்கிலி கொள்ளையர்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்கள், அதே போல ஆன்டி சோசியல் எலமெண்ட் என்று சொல்லப்படுகிற சமூகத்தினுடைய அமைதிக்கு எதிராக இயங்கக்கூடியவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டார் annamalai. இதை நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் ஆளுநராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாரு. இந்த கட்சியில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சமூக விரோத கும்பல் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் கட்சியில சேர்த்த பாரதிய ஜனதா கட்சியை விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய ஒன்னரை கோடிக்கும் மேலான உறுப்பினர்களை கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். அது ஒரு மக்கள் சமுத்திரம் சார். நீங்க ஒவ்வொருத்தரையும் பேக் அண்ட் வெரிஃபிகேஷன் செஞ்சு கட்சியில சேர்க்க முடியாது. ஆனால் கட்சியில் சேர்ந்ததற்கு பிறகு உண்மையிலேயே அவர்கள் குற்றவாளி என்று சொன்னால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இந்த திமுக தலைமை தயங்கி இருக்கிறதா? உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்ப இந்த ஞானசேகரன் உறுப்பினரே இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. உறுப்பினர் பட்டியலை எடுத்து பார்க்கிறார்கள், அவருடைய முகவரியோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அவர் இந்த கட்சியினுடைய உறுப்பினர் இல்லை, அதனால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை இல்லை. இல்லை என்று சொன்னால் உடனடியாக பொதுச் செயலாளர் ஒழுங்கு நடவடிக்கையை அறிவித்திருப்பார். எனவே யாரையும் காப்பாற்றுகிற இடத்தில் இந்த அரசு இல்லை. இந்த அரசு காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஞானசேகரனை கைது செய்திருக்க முடியாது சார். ஒரு அரசுக்கு எத்தனை அதிகாரம் இருக்கிறது என்பதை ஹதராஸ் விவகாரத்தை அதுக்குத்தான் நான் சொன்னேன். குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டுச்சு சார் நீதிமன்றத்துல. வெட்ட வெளிச்சமாகி விட்டது. வெட்ட வெளிச்சமானதற்கு பிறகு அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சிலர் முனைந்ததினுடைய அதிகார வர்க்கத்தினுடைய துணை இருந்ததன் காரணமாக நீதிமன்றமே அவர்களை விடுதலை செய்தது. இது ஒரு அரசு செய்ய முடியும். ஆனால் இந்த அரசு அப்படி ஏதாவது செய்ததா? யாரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சிக்கிறதா? காவல்துறை தரப்பிலிருந்து தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, மிரட்டுவதற்காக சொல்லி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சாரை காப்பாற்ற வேண்டிய எந்த அவசியமும் இல்லை சார். அதனால்தான் நான் சொன்னேன், பொள்ளாச்சி விவகாரத்தில் அதிமுகவினுடைய முக்கிய புள்ளிகளினுடைய பெயரை சொல்லியே பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டார்கள். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாரா edappadipalanisamy? எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்பதற்கு முதலில் அருகதை இருக்கிறதா? அவருக்கு யோகிதை இருக்கிறதா இதை பேசுவதற்கு?
பொள்ளாச்சி விவகாரம் எத்தகைய விவகாரம்? ஒரு பிரதான செய்தியை வெளியிடுகிற ஏடு அதை முழு நேரமாக ஏறக்குறைய மூன்று மாத காலம் அது குறித்த செய்திகளை வெளியிட்டதற்கு பிறகுதான் edappadipalanisamy தன்னுடைய கவனத்தை அந்த பக்கம் திருப்பினார். அப்போது முதலமைச்சராக இருந்த edappadipalanisamy தான் உள்துறையை கையில் வைத்திருந்த அந்த இலாக்காவுக்கான மந்திரி. ஆனா ஏன் அவர் அந்த துரித கதியில நடவடிக்கை எடுக்கல? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு மூன்று மணி நேரத்துல குற்றவாளியை கைது செய்தார்ல, அன்னைக்கு ஏன் சார் நீங்க அதை செய்யல? இன்னொன்று, நீங்க பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசுவதற்கான ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கிறதா? ஒரு யோகிதை இருக்கிறதா உங்களுக்கு? கடந்த காலத்தில் உங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சம்பவங்களையே நாம பேசுவோமே. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய ரிப்போர்ட் சொல்லுது, edappadipalanisamy தலைமையிலான அரசு அதிகாரத்தில் இருந்தபோது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளினுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அது மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு அமைந்ததற்கு பிறகு அதே தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கை சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தினுடைய அறிக்கை சொல்கிறது, திமுக அரசு அமைந்ததற்கு பிறகு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஒரு சதவீதம் கூட இல்ல, புள்ளி ஏழு சதவீதம், ஒரு சதவீதத்துக்கு குறைவு. மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த பாலியல் வன்கொடுமைகள் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. அதை படிப்படியாக அல்ல, ஒரே அடியாக குறைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கிற அரசு இந்த அரசு. அதனாலதான் ஒரு பர்சன்டேஜுக்கு கீழே போயிருக்கு. இதை ஏதோ tamil nadu அரசு வெளியிட்டது, tamil nadu அரசுக்கு ஆதரவாக இயங்குகிற மீடியாக்கள் வெளியிட்டதுன்னு நினைச்சுக்காதீங்க. நான் சொல்லி இருக்கிற ரிப்போர்ட் தேசிய குற்ற ஆவண காப்பகம், ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு கொடுத்திருக்கிற தரவு வேண்டுமென்றால் edappadipalanisamy போய் செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம். அப்படிப்பட்ட அரசாக இந்த அரசு இயங்கி கொண்டிருக்கிற போது edappadipalanisamy எல்லா அட்டூழியங்களுக்கும் துணை நின்றவர், எல்லா அயோக்கியத்தனங்களுக்கும் உடன் இருந்தவர். அவர் பேசுவதற்கு தகுதியற்ற மனிதராக இருக்கிறார். திமுக மீது கல்லறிவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கோ அண்ணா திமுகவை சேர்ந்தவர்களுக்கோ எந்த தகுதியும் கிடையாது.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.